தேர்ட் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்னாலும் எங்க மன உளைச்சல் தான் நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னாலுமே இங்கே மன உலச்சல் தான் அவ்வளோ மன கொடுத்து தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கே உள்ள அனுப்புறாங்க போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுன்னு உங்களுடைய கவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்போ டாக்டர் ஆகணும்ன்ற அந்த கனவை அழிக்கக்கூடிய வேலையை தான் இந்த நீட் எண்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பாக்குதுன்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான குளறுபடிகள் நைன் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த முறை எக்ஸாமே எழுதலை அதுக்கு நிறைய காரணம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா சென்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவா ஹால் டிக்கெட்ல எழுதலை வேற ஒரு சென்டர்னு நினச்சி ஸ்டூடெண்ட்ஸ் அங்க போயிருது அங்க போனா இது இல்லமா வேற ஒரு இடம்னா அங்க ஓடுறது அங்க ஓடுனா டைம் ஆயிடுது அதனால உள்ள அனுப்ப மாட்டேங்கிறாங்க இது இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு அதே மாதிரி எக்ஸாம் ஹால்ல பாத்தீங்கன்னா கண்காணிப்பாளர்கள் போடுறாங்கள அவங்களுக்கே ஒரே நேரத்துல நாலஞ்சு சென்டர்ஸ் போட்டா எந்த சென்டர்ல போய் அவங்க வந்து கண்காணிப்பு வழியை பார்ப்பாங்க அது ஒண்ணு ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பேரண்ட்ஸ் என்ன பண்ணீங்க நடுத்தரில் வந்து நிக்க வச்சுங்க சர்ச் வந்து திறந்து விட்டதால அட்லீஸ்ட் அங்க போய் உட்காந்து அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க இந்த மாதிரி எல்லாமே கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் போக செக்கிங்ன்ற பேர்ல தலையில இருக்க கொண்டையை கழட்டனும் ஜடையை கழட்டணும்